புதிதாக கட்டப்பட்டு வரும் தார் தொழிற்சாலையை நிரந்தரமாக மூடக்கோரி காந்தலவாடி கிராம மக்கள் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு. விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே உள்ள காந்தலவாடி கிராமத்தில் எஸ்பி கன்ஸ்ட்ரக்ஷன் என்ற பெயரில் புதிய தார் தொழிற்சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருவதாகவும், தொழிற்சாலையை வருவதற்கு இந்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து இன்று விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரிடம் காந்தலவாடி கிராம மக்கள் மனு அளித்தனர். இந்த மனுவில் புதிதாக கட்டப்பட்டு வரும் தார் தொழிற்சாலை இந்த பகுதியில் வந்தால் பயிர்களுக்கு முற்றிலும் பாதிப்பினை ஏற்படும் எனவும், விவசாயிகள் விவசாயத்தை விட்டு வேறொரு வேலைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகும் எனவும், இந்த பகுதியில் உள்ள ஏரியில் குடிநீர் நச்சுத்தன்மை ஏற்பட்டு மனிதர்கள் மற்றும் கால்நடைகளுக்கு பல நோய் தொற்றுகள் ஏற்படுவதற்கான சூழல் உள்ளதால் இந்த தார் தொழிற்சாலை அமைப்பதற்கு இந்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து தார் தொழிற்சாலை நிரந்தரமாக தடை செய்ய வலியுறுத்தி மனு அளித்தனர். தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் பொய்யான ஆவணங்கள் பெறப்பட்டு தடையின்மை சான்று மற்றும் கட்டுமான சான்று உடனடியாக ரத்து செய்து தர வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. இந்த தார் தொழிற்சாலையை இயக்குவதற்கு குறைந்தபட்சம் ஒரு ஏக்கர் தேவைப்படும். ஆனால் தற்பொழுது புதிதாக அமையவுள்ள இந்த தார் சாலைக்கு எண்பது சென்ட் இடம் மட்டுமே உள்ளது. இதுபோன்ற விதிமுறைக்கு முரணான போலி சான்றிதழ் பெறப்பட்டு இந்த புதிய தார் சாலை உருவாக்கப்பட்டுள்ளதாகவும், தார் ஆலையினை நிரந்தரமாக தடை செய்திட வேண்டும் என கேட்டு விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரிடம் இந்த பகுதி மக்கள் மனு அளித்தனர். புகார் மனு அளிக்க வந்த பொதுமக்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பகுதி கிராம மக்கள் கோஷங்கள் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் காணப்பட்டது. செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ் கலைக்குமார்.